ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த குடும்பத்தையும் கரெக்டாக வேறு வழியே இல்லாமல் சாமுண்டேஸ்வரி வந்து கேட்டுக்கு வெளியில் வந்து வீட்டை பார்த்துக்கிட்டே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு வெளியில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஈஸ்வரிக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படி உங்கள் எல்லாரையும் வந்து மொத்த குடும்பத்தையும் என்னை நம்பி இருந்தவங்களை ஒரே ஒரு என்னுடைய கையெழுத்துனால நடுத்தருவுக்கு கொண்டு வந்துட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ரேவதியிலேருந்து எல்லாருக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நீ ஒன்றும் கவலைப்படாத, மாப்பிள்ளை தான் போயிருக்காரு, அது மட்டும் இல்லை அந்த கடவுள் வந்து என்றைக்குமே நம்ம குடும்பத்துக்கு வந்து கைவிட மாட்டார், நீ இது வரைக்கும் செஞ்ச உதவி நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும், நீ மனசு வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் உள்ளுக்குள்ளே வந்து நானும் வந்து இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளில வர்றதுன்னு நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என் புருஷன் ஜெயிக்கிறத பார்க்குறப்ப எத்தனை தடவை வந்து துணி துவைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயங்களாக என் புருஷனை அவமானப்படுத்துனீங்க, இந்த சிவனாண்டி வந்து தக்க பதிலடி கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கேட்டை வந்து லாக் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பூட்டு போட போகிறாங்க வீட்டுக்கு. அந்த சமயத்தில் டக்குன்னு பார்த்தா காரில் வந்து இந்த பக்கம் கார் இறங்குது. கார் இறங்குறப்ப பார்த்தா ஏற்கனவே இந்த பக்கம் பாட்டி வந்து அந்த ரெண்டு பேரை வந்து எங்கே இருக்காங்கன்னு கோவிலுக்குள்ளே வந்து ரெண்டு பேர் வந்து மறைஞ்சிட்டு இருக்கிறத ஏணியை போட்டு பார்த்து இந்த பக்கம் நம்ம ராஜாவுக்கு தகவல் சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரையும் கரெக்டாக வந்து போய் சரியான தக்க சமயத்தில் ராஜா போய் வந்து ரெண்டு பேரையும் பிடிச்சிடுறாங்க. சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரையும் காரில் ஏற்றி இறக்கிட்டு இந்த பக்கம் சிவனாண்டி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்க சமயத்தில் பார்த்தா அவங்க ஆளுங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தோன்னா வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். செம கோவத்தில் இருந்த சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்தா இங்கே மாப்பிள்ளை வந்து கம்பீரமாக நடந்து வர்றதை பார்த்தோன்னே வந்து என்ன சிவனாண்டி என்னமோ வந்து பேசினேன், என் மாப்பிள்ளை வந்துட்டார்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்தோஷப்பட்டு சாமுண்டேஸ்வரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், இவங்க ரெண்டு பேரும் வந்து இது வரைக்கும் இதே மாதிரி தான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து கையெழுத்து வாங்கி ஒவ்வொரு பத்திரத்துலேயும் ஏமாத்துறதையே வந்து வேலையாக வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மேலே வந்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்ப இதே மாதிரி 10 ஊர்லேயும் விதவிதமாக வந்து ஒவ்வொரு வீட்டாக வந்து இவங்க எழுதி வாங்குறது தான் இவங்க வேலையாகவே வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவனாண்டி என்ன பேசுகிற, இதெல்லாம் வந்து உன்னால் நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் இப்பயும் வந்து விடாமல் அவங்க வக்கீலை வச்சு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆல்ரெடி நான் வந்து இந்த பக்கம் அதிகாரிக்கு வந்து கார்த்தி வந்து அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தகவல் எல்லாத்தையும் பக்கத்தில் உள்ள வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொன்னோன்னே சொல்லுங்கள் நான் இந்த மாதிரி சென்னையில் இருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான், அது மட்டும் கிடையாது இவங்க ரெண்டு பேரும் மேலே வந்து ஏகப்பட்ட வேலை இருக்குது, அவங்கள பிடிச்சி மொதல் வேலையாக இங்கே அழைச்சிட்டு வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாத்தையும் சொன்னோன்னே சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இவங்க வந்து இது தேவையில்லாமல் வந்து ஏமாற்றிருக்காங்க, அதனால் இந்த விஷயம் வந்து செல்லுபடி ஆகாது. அது எப்படி ஆகாமல் போயிடும், அவங்க தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் சிவனாண்டி, நியாயப்படி வந்து நீங்கள் வந்து சொல்லி தான் இவங்க செஞ்சாங்கன்னு மட்டும் இவங்க இப்போ வாக்குமூலம் மட்டும் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையும் இவனோட சேர்த்து வண்டியில் போட்டு அழைச்சிட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன வசதி அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து தயவு செஞ்சு சந்திரகலா வந்து எதுவும் பேசாத, அமைதியாக இரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் அத்தை நான் சாரி அத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ராஜா சொன்னோன்னே, ஏன் மாப்பிள்ளை இப்படி சொல்கிறீங்க, இல்லை உங்களை வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும்னு பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப, இப்போயும் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, நீங்கள் தான் வந்து என் குடும்ப கௌரவத்தை வந்து காப்பாற்றுனீங்க, நீங்கள் என் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் பலம், என் முழு பலமே நீங்கள் தான், நீங்கள் இருக்கிற வரைக்கும் என்னை யாராலையும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம குடும்பத்துக்கு நீங்கள் தான் வந்து காவல் தெய்வமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து வீட்டை திறந்துட்டு இந்த பக்கம் மொத்த குடும்பமும் சந்தோஷப்பட்டுட்டு ரேவதி கையை பிடிச்சிட்டு போகிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.